பண்பு தெரியாதவர்கள் பெண்மை என்றாலும் என்ன விலை என்று கேட்கிறார்கள்.
என்ன என்ன நடந்தது?
திடீரென்று காதலிக்கிறார்கள், படார் என்று கையை பிடிக்கிறார்கள்.
நீங்க என்ன செய்தீர்கள்?
மடார் என்று கன்னத்தில் வந்து கொடுத்தேன்.
என்னடி அவரை தொந்தரவு செய்கிறீர்கள்? போங்கள் வெளியே. என் தோழிகள் தந்த தொல்லைகளுக்கு நான் தான் பொறுப்பாளி.
நீ பொறுப்பாளியா?
ஆமா, தங்களின் மனநிலையை அறிய என் தோழிகளை ஏவினேன்.
உன் தோழிகள் என்ன, எப்படிப்பட்ட எழில் அரசியாக இருந்தாலும் என்னை மயக்கிவிட முடியாது, ஒருத்தியை தவிர.
மங்கையர்க்கரசி, உறவை தொடர்ந்து ஓடோடி வந்த பிரிவை என்னால் ஒரு நொடி கூட தாங்கிக் கொள்ள முடியவில்லையடி. அப்படித்தானம்மா இருக்கும். வேலை இல்லாம சும்மாவா போவாங்க? தைரியமா இருங்க. உறையூரில் அப்படி என்னடி அவசர வேலை? அரசாங்கத்துல ஆயிரம் வேலை. நாட்டை கவனிச்சு வேண்டியவங்களையும் கவனிக்க வேண்டியவங்க பழப்பெல்லாம் இப்படித்தானம்மா. திடீர்னு அர்த்த ராத்திரியில கூட எழுந்து புறப்பட்டுடுவாங்க. எப்பொழுது வருவார் என்று உறுதியாக தெரியவில்லையேடி. இதோ வருகிறார், வந்து கொண்டே இருக்கிறார். வருகிறாரா? வந்து விட்டாரா? அவர் மட்டுமா வருகிறார்? அணி மணி ஆடை, அழைத்த அழைப்பிற்கு பணிபுரிய ஆட்கள், சிங்காரிக்க செடிகள், தென்றலிலே கலக்க வாசனை திரவியம். போங்கள். இதோ பாருங்கள் அம்மா, வாடும் மலரை சூடக்கூடாதென்று வண்ணப்பூவை ஒன்னா செய்து அனுப்பியிருக்கிறார். இது காதணி. அணியாவிட்டாலும் உங்கள் காது அழகாகத்தான் இருக்கிறது. என்றாலும் ஆசையோடு அனுப்பியது. பாரடி, கனிந்த கரங்களிலே நோகாமல் மின்ன முத்து வளையல். அப்படியா? பின்புறமாக கண்பொத்த வந்தால் கணீர் கணீர் என்று ஒலித்து அறிவிக்க கால் சிலம்பு. நீயோ என்னும் இடையில் நோகாமல் மின்ன இதோ கண்ணுக்கு நகை போடுவது வழக்கமில்லை, இருந்தால் அதையும் அனுப்பியிருப்பார். பார்த்தாயா மங்கையர்க்கரசி, அவர் எவ்வளவு நல்லவர் என்று. அவர் மிகவும் பொல்லாதவர் அம்மா. இல்லையே, அவர் தங்கமானவராயிற்றே. இவ்வளவும் வாங்கத்தான் உறையூர் போகிறேன் என்பதை சொல்லாமல் போயிருக்கிறாரே. ஓ ஆமா, வாருங்கள் அம்மா, அணிவிக்கிறேன். எப்படி அடி இருக்கிறது?
ஆஹா, அபாரம், அருமை, அழகு ஜொலிக்கிறது. நான் அன்றி யார் வருவார்?
என்ன வேண்டும்?
என்ன வேண்டும் எனக்கு? உன்னிடம் என்ன வேண்டும்? பொன்னா, பொருளா, புது புது நகையா, மண்ணாளும் உரிமையா? சித்ரா, நான் உன்னை வேண்டி நீ எனக்கு தரக்கூடியது ஒன்றுதான். அறிய மாட்டாயா?
எனக்கொன்றும் புரியவில்லை.
பாவம், கள்ளங்கபடமற்ற உன் வெள்ளை மனதிற்கு புரியாதுதான். புரிய வைத்தால் கிடைக்குமா?
கொடுக்கக்கூடியதாயிருந்தால் எடுத்துத் தர தயங்க மாட்டேன்.
கொடுக்கக்கூடியதுதான். எனக்கு நீ வேண்டும்.
நடக்காத வேண்டுகோள். நான் இன்னொருவரின் உரிமை.
சித்ரா, என்னை தவிர உன்னை உரிமை கொள்ள வேறொருவன் உலகில் தோன்ற முடியாது.
அதை முடிவு கட்ட வேண்டியவள் நான் தான்.
எனக்கென்ன அழகில்லையா, அறிவில்லையா, அரச உரிமை இல்லையா?
ஓ, எல்லாம் இருக்கிறது.
பின் என்ன வேண்டும் உன்னை அடைய?
என் அன்பை பெற வேண்டும்.
அதைத்தான் கேட்கிறேன்.
அது பேரம் பேசி பெறுவதல்ல.
இன்னொருவன் எப்படி பெற்றான்?
நானே அழைத்து தந்தேன்.
என்னிடம் அலட்சியமா?
இல்லை, இன்னொருவரிடம் அன்பு, அவ்வளவுதான்.
நீ அணிந்திருக்கும் நகைகள் என் அன்பை உனக்கு சொல்லவில்லையா?
நகைகள் நீங்கள் அனுப்பியதா?
ஆம்.
பொன்னை காட்டி பெண்ணை விலை பேசும் புனிதரே, கற்பு தங்கத்துக்கு ஈடு கட்டி தங்கமா? மானம் காக்கும் சேர சமுதாயத்தில் சித்ரா ஒரு அங்கம். அவளை மயக்க நீ வீசிய வலையா இந்த வலை? நீ விட்ட தூணா இந்த தோடு? நீ போட்ட விலங்கா இந்த பிளம்பு? பேரம் பேசவா நகைகள்? எடுத்துச் செல்.
சித்ரா,
கருவூராளும் காவலனே, என்னை கவர்ந்தவர், ஏன் என்னை மணந்தவர் சேர இளவரசர். இனி என் வாழ்வும் தாழ்வும் அவரோடுதான்.
முடிந்த முடிவா?
முடிவு என்பதே முடிந்ததுதானே.
நன்றாக யோசித்து பதில் சொல்.
இனி ஒரு நொடி கூட இங்கே நிற்காதீர்கள், போய்விடுங்கள்.
பார்க்கிறேன்.
பாரு பாரு, இளவரசர் இந்நேரம் இங்கிருந்தால் உன் தலை வேறு வேறு. மங்கையர்க்கரசி, இவைகளை திருப்பி அனுப்பிவிடு.
அரசே, நமது மணிவண்ணர் இளம் பருவம், பக்குவமான வயது. இந்த பருவ காலத்தில் அவர் தன்னையே மறந்து நடக்க துணிந்து விட்டார். என்ன சொல்லுகிறீர்? அதை சொல்ல என் நா எழவில்லை. ஆனால் சொல்லாமல் இருந்தால் என் கடமையிலிருந்து நான் தவறியவனாவேன். அப்படி என்ன நடந்து விட்டது? மன்னவா, தங்களது பெயருக்கும் புகழுக்கும் பங்கம் விளைவித்து விட்டார் தங்கள் அருமை புதல்வர். என் மகனா? ஆம். இது அரச குலத்திற்கே பெரும் இழுக்கு. நடனக்காரி அந்த நாடோடி பெண் சித்ரா எங்கே? சேரத்தின் இளவரசர் மணிவண்ணர் எங்கே? சே சே, அவளையா காதலித்து காந்தர்வ மணம் புரிவது? கணிகண்ணரே, கனவு கண்டீரா? கண்கள் கனவு காண்பதில்லை மன்னவா.
நான் நம்ப மாட்டேன். நம்பிக்கை பிறக்காது காட்சியை காணாதவர்களுக்கு. நான் கண்டவன். கருவூராரே, என் மகனை பற்றி எனக்கு தெரிந்ததை காட்டிலும் அதிகமாக உமக்கு தெரிய போவதில்லை. கதிரவன் மீது களங்கம் விழாது. என் மகன் உறையூர் சென்றுள்ளான் உற்சவமான பணிக்காக. அடடே, சித்ராவை விட்டு விட்டார். சித்ரா பேசாதீர். கடமை வீரனான என் மகன் மீது களங்கம் சுமத்தாதீர். இந்நேரம் என் மகன் உறையூர் அரண்மனையில் இருப்பான். உன்மத்தம் பிடித்த கரிகாலன் கொட்டத்தை அடக்க துடித்துக் கொண்டிருப்பார். தாயை பழித்தாயே கரிகாலா, உன் மகளை கவர்ந்து செல்லுகிறேன் பார் என்று கருதிக் கொண்டிருப்பார். லட்சியத்தின் வடிவத்தை, என் ஜென்மத்தை சித்ராவின் வால் கட்டுண்டவனாக காட்டுவது அவாண்டம், அடுக்காது. மன்னவா, ஒரு அரசகுமாரன் கெட்டு சீரழிவதை சீர்திருத்த எண்ணம் கொண்டு வந்தேன். சரி, இதனால் எமக்கும் உமக்கும் ஏன் வீண் பம்பு? என் பேச்சில் நம்பிக்கை கொண்டு உமது புதல்வரை நல்வழிப்படுத்தும். இல்லையேல் அவர் இஷ்டப்படி விட்டுவிடும். நான் வருகிறேன்.
தனிமையிலே இனிமையா?
இல்லை, இரவு துணை இருக்கிறது.
அது மட்டும் போதுமா?
கலைஞனுக்கு வேறு என்ன வேண்டும்? ஆமாம், என்ன தனிமையாக இந்த நேரத்தில்?
ஆசிரியர் இடத்தில் பாடம் கற்றுக்கொள்ள படையெடுத்தா வருவார்கள்.
பாடம் கற்றுக்கொள்ளவா? அழகாகத்தான் இருக்கும். நிலவு நேரத்திற்கு சுவையான கலைதான்.
கற்றுக் கொடுத்தால் நானே ஆட காத்துக் கொண்டிருக்கிறேன்.
உன்னை ஆட்டி வைக்கத்தானே நானே இங்கு வந்திருக்கிறேன்.
நீங்கள் எப்படி எப்படி ஆடச் சொல்லுகிறீர்களோ அப்படியெல்லாம் ஆடுகிறேன்.
என் வேலை சுலபமாக முடியும்.
நான் ஆடட்டுமா?
ஆடாத மனமும் உண்டோ?
என்ன என்ன சொல்லுகிறீர்கள்?
ஒன்றுமில்லை.